காக்காவை மட்டும் நம்ம பாசிட்டிவா பார்த்ததே கிடையாது. அப்ப எனக்குள்ள தோணுச்சு, இவ்வளவு பேசுறமே போய் மேடையில எல்லாம் காக்காக்கு என்ன ஸ்ட்ரென்த் அப்படின்ட்டு கூகுள் பண்ணி பார்த்தா க்ரோஸ் ரேவன் அப்படின்னு ஒரு ஒரு டாபிக்கா போகுது. நேஷனல் ஜியோகிராபிக் சேனல்ல ஒரு வீடியோ போட்டிருக்காங்க காக்காவை பத்தி. ஒருத்தர் ஜப்பான்ல எடுத்திருக்காரு அந்த வீடியோவை. காக்காவோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, அது வந்து டூல்ஸ் யூஸ் பண்ணுமா சாப்பிடுறதுக்கு. ஒரு பாட்டில்ல நீங்க சாப்பாடு போட்டு வச்சா அது வந்து ட்விக் எல்லாம் வச்சு வெளியில எடுத்து சாப்பிடுமா, மத்த பறவை எல்லாம் விட்டுட்டு போயிடும். சின்ன வயசுல நம்மளுக்கு கதை சொல்லியிருப்பாங்க, தண்ணி இருந்துச்சு, தண்ணியில கல்லு போட்டுச்சு அப்படின்னு. அதுக்கப்புறம் ஒரு வீடியோ காமிக்கிறாங்க. இந்த வீடியோ தயவு செஞ்சு நீங்க போய் பாருங்க, அசந்துருவீங்க. நாளையில இருந்து காக்கா பத்தியா கையெடுத்து கும்பிட்டுருவீங்க நீங்க. இந்த காக்கா என்ன பண்ண, வாயில ஒரு பாதாம் மாதிரி ஒரு பருப்பு வச்சிருக்கு, அதை உடைச்சு உடைச்சு பாக்குது, அதால உடைக்க முடியல. அடுத்து என்ன பண்ணுது, இந்த பறவை பருப்பு எடுத்துட்டு பறந்து போய் ரோட்ல போடுது, ஓங்கி போடுது, உடைதான் பாக்குறதுக்கு, உடையல. அடுத்து ஒரு போஸ்ட் கம்பத்து மேல போய் உட்கார்ந்துக்குது இந்த காக்கா, பருப்பை போடுது ரோட்ல. இது ஜப்பான்ல ஸ்லோ மோஷன்ல எடுக்கிறாங்க இந்த வீடியோவை. எதுக்குன்னா அந்த ரோடு வழியா போற கார் ஏதாவது ஏறி உடையுமான்னு பாக்குது. அது எதிர்பார்த்த மாதிரியே பருப்புலாம் வெளியில இருக்கு, காக்கா பறந்து போய் சாப்பிட போகுது. அப்பதான் அதுக்கு தோணுது, ஆஹா நம்ம சாப்பிடுறது ஹைவேல உட்கார்ந்து சாப்பிடுறோம், ரெண்டு சைடும் கார் பேன் பேன் போகுது, எங்கேயாவது அடிபட்டு நம்ம இறந்துட போறோம்னு சொல்லி காக்கா திருப்பி பறந்து போகுது. ஒன்னூறு பருப்பு எடுத்து ஒன்னூறு போஸ்ட் கம்பத்துல போய் உட்காருது. இப்பதான் அந்த கேமராவை ஜூம் அவுட் பண்றாங்க. அது எங்க உட்கார்ந்துருக்கு தெரியுமா? ஜப்பான்ல இருக்க ஒரு டிராபிக் சிக்னல் மேல உட்கார்ந்துருக்கு. எங்க பருப்பு போடுதுன்னு நினைக்கிறீங்க? கீழே இருக்கிற ஜீப்ரா கிராசிங்ல போடுது, பெடஸ்ட்ரியன் கிராசிங்ல போட்டுட்டு வெயிட் பண்ணுது காக்கா. பருப்பு உடஞ்ச உடனே கீழே வந்து மக்களோட மக்களை நிக்குது. ஏன்னா அது ஜப்பான்ல இருக்கா காக்கா, நம்ம ஊர் காக்கா கிடையாது. ஏன்னா நம்ம ஊர் காக்காவும் சிக்னலை மதிக்க மாட்டான், மனுஷனும் மதிக்க மாட்டான். கிரீன்னா கோ, எல்லோனா ஸ்லோ டவுன், ரெட்னா ஸ்டாப், ரைட்? இதுதான் ஸ்கூல்ல நம்மளுக்கு சொல்லி கொடுத்த டிராபிக் சிக்னல். ஆனா நம்மளுக்கு அப்படி இல்ல. கிரீன்னா கோ, எல்லோனா ஃபாஸ்டா கோ, ரெட்டா இருந்தா போலீஸ்காரன் இருக்கானா பாரு, இல்லன்னா போய்கிட்டே இரு, ரைட்? இந்த காக்கா கீழே வந்து உட்காருது. மக்களோட மக்களா சிக்னல் மாறணும்னு நடந்து போய் காக்கா சாப்பிட்டு பறந்து போயிட்டே இருக்கு. எனக்கு அன்னைக்கு தோணுன கேள்வி இதுதான், ஒரு காக்காக்கும் ஒரு சிட்டுக்குருவிக்கும் ஒரு தேனீக்கும் ஒரு ஆஸ்ட்ரிச்சுக்கும் ஒரு ஹம்மிங் பேர்டுக்கும் கடவுள் இவ்வளவு ஸ்ட்ரென்த் கொடுத்தாரா, நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்காமையா போயிருப்பாரு? யோசிச்சு பாருங்க.